தங்கம் ஏன் இவ்வளவு விலை மதிப்பு மிக்கதாக இருக்கின்றது? மனிதனால் தங்கத்தை உருவாக்க முடியாதா என்ன? இயற்கையாக மட்டும்தான் தங்கம் கிடைக்குமா என்ற கேள்விகளுக்கு பதிலாக இந்த காணொளி இருக்கும். வணக்கம், இது உங்கள் தமிழா செய்திகள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உலகம் முழுவதும் ஒரே மாதிரியான மதிப்புடன் போற்றப்படும் ஒரு உலோகம் என்றால் அது தங்கம்தான். நாடு மாறினாலும் மொழி மாறினாலும் நாணயம் மாறினாலும் தங்கத்தின் மதிப்பு மட்டும் மாறவே இல்லை. அப்படியென்றால் தங்கம் ஏன் இவ்வளவு விலை உயர்ந்தது? மனிதனால் தங்கத்தை உருவாக்க முடியுமா? இயற்கையாக மட்டும்தான் தங்கம் கிடைக்கிறதா? இந்த கேள்விக்கான நூறு சதவிகித அறிவியல் உண்மைகளுடன் இந்த காணொலியை நாம் பார்க்க போகின்றோம். தங்கம் ஒரு தனிமம், எலமெண்ட். வேதியியல் குறியீடு என்பது ஏயு, அணு எண் எழுபத்தி ஒன்பது. இதன் பொருள் என்ன? தங்கம் வேறு எந்த மூலக்கூறுகளிலும் சேர்ந்து உருவானது இல்லை. அது ஒரு தனித்த முழுமையான மூலமாக இருக்கின்றது, அதாவது தனித்த உலோகமாக இருக்கின்றது. அதனால்தான் தங்கம் அழியாது, துருப்பிடிக்காது, நிறம் மாறாது என்று கூட கூறலாம். ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் ஒரு பழைய தங்க நாணயம் இன்று அதே தங்கம்தான். மேலும் இன்று என்ன விலை விற்கின்றதோ அதே விலைதான் விற்பார்கள். தங்கம் ஏன் விலை மதிப்பு மிக்கதாக இருக்கின்றது? தங்கத்தின் மதிப்புக்கு ஐந்து முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. தங்கம் என்பது பூமியில் மிகவும் அரிதினும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தனிமமாக இருக்கின்றது. தங்கம் ரேரிட்டியாக இருப்பதால் பூமியில் இரும்பு அதிகம், அலுமினியம் அதிகம், ஆனால் தங்கம் மிக மிக குறைவாக இருக்கின்றது. ஒரு டன் மணலில், அதாவது ஒரு டன் மண்ணில் கிடைக்கும் தங்கம் சில கிராம் மட்டுமே என்று கூறினால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆனால் அதுதான் உண்மை. அதனால்தான் தேவை அதிகம், கிடைப்பது குறைவு, விலையும் உயர்வு. தங்கம் அழியாத உலோகம். தண்ணீரில் அழியாது, காற்றில் அது கரையாது, ரசாயனங்களில் கூட எளிதில் அது பாதிக்காத வண்ணம் இருக்கக்கூடியது. அதனால் நிரந்தர செல்வம் என்று இன்று வரை கருதப்படுவது தங்கம்தான். உலகளாவிய நம்பிக்கை. போர் வந்தாலும் பொருளாதார வீழ்ந்தாலும் மக்கள் நம்புவது தங்கத்தை தான். அதனால்தான் மத்திய வங்கிகள், சென்ட்ரல் பேங்க்ஸ், அரசுகள் தங்கத்தை சேமிப்பதை குறிக்கோளாக வைத்திருக்கின்றன என்றால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். பணமாகவும் நகையாகவும் பயன்பாடு. நாணயமாக, முதலீடாக, நகைகளாக, தொழில்நுட்ப சாதனங்களில் கூட ஒரு உலோகமாக இதை பயன்படுத்துகிறார்கள். மேலும் மனிதன் உருவாக்க முடியாத தன்மை, இதுதான் மிக முக்கியமான காரணம். மனிதன் தங்கத்தை எளிதாக உருவாக்க முடியாது. அதனால்தான் கிடைக்கும் அளவுக்கு மட்டும் தங்கம் எடுத்து அதை பயன்படுத்துகின்றார்கள். தங்கம் எங்கே உருவானது என்று கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
தங்கம் பூமியில் உருவானது இல்லை, தங்கம் உருவானது விண்வெளியில். சூப்பர் நோவா வெடிப்புகள், நியூட்ரான் நட்சத்திரங்கள் மோதும் போது இந்த மிகப்பெரிய சக்தி காரணமாக லேசான அணுக்கள் கனமான அணுக்களாக மாறுகின்றன. அப்படி உருவானதுதான் தங்கம். பின்னர் பூமி உருவான போது அந்த தங்கம் கனிமங்களுடன் சேர்ந்து பூமிக்குள் அடங்கியது. மனிதனால் தங்கத்தை உருவாக்க முடியுமா என்ற கேள்விக்கு ரசாயன முறையில் முடியுமா? முடியாது. தொழிற்சாலைகள் வைத்து அமைத்து உருவாக்க முடியுமா? முடியாது. ஆய்வகத்தில் வைத்து ஆராய்ச்சி செய்து உருவாக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அறிவியல் ரீதியாக சாத்தியமானால் அணு மாற்றம், நியூக்ளியர் ரியாக்ஷன் மூலம் வேறு தனிமங்களை தங்கமாக மாற்ற முடியும். ஆனால் மிக மிக அதிக செலவுகள் அது பிடிக்கும், மிக அதிக ஆற்றலை அது பிடிக்கும். ஒரு கிராம் தங்கம் உருவாக்க கோடிகள் செலவு ஆகும் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அதனால் தான் வணிக ரீதியாக இது சாத்தியமில்லை என்று இந்த ஆராய்ச்சியை ஒத்திவைத்திருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். தங்கம் இயற்கையாக மட்டும்தான் கிடைக்கிறது. தங்கம் கிடைப்பது மலைகள், நதிகள், பூமிக்குள் நரம்புகள், கோல்டு வெயினஸ் என்று அழைக்கக்கூடியவற்றில் கிடைக்கும். இவை அனைத்தும் இயற்கையான கனிமங்கள். மனிதர்கள் தங்கத்தை அடைய செய்ய வேண்டிய செயல்கள் என்னவென்றால் தேடுதல், தோண்டுதல், சுத்திகரிப்பு, உருவாக்கம் போன்றவற்றை செய்துதான் அதை உருவாக்க முடியும். இதுதான் மனிதன் செய்யக்கூடிய தங்கத்திற்கான வேலையாக இருக்கின்றது. மேலும் தங்கம் என்பது அரிதானது, தங்கம் என்பது அழியாதது, மனிதனால் உருவாக்க முடியாதது. இயற்கை மட்டுமே இது கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதனால்தான் ஆயிரம் ஆண்டுகளாக தங்கம் செல்வம் என்று போற்றுது போற்றுதலுக்குரிய ஒரு சொல்லாக இருந்து வருகின்றது. இன்றும் நாளையும் தங்கத்தின் மதிப்பு குறையவே குறையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னமும் டீப்பாக தங்கம் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்விக்கு என்னிடம் ஒரு பதில் இருக்கின்றது. அதுதான் தங்கம் இயற்கையாக மட்டுமே கிடைக்கும் என்று நாம் நினைத்து வந்தோம். ஆனால் அறிவியல் உலகம் ஒரு அதிர்ச்சியான உண்மையை சொல்கிறது, மனிதனால் தங்கத்தை உருவாக்க முடியும் என்று. ஆனால் அது வணிக ரீதியில் சாத்தியமே இல்லாத ஒன்றாக அது கூறுகின்றது. அதற்காக காரணம் என்ன என்று ஆய்வுகள் கூறுகின்றன. தங்கம் ஒரு தனிமம், அணு எண் எழுபத்தி ஒன்பது. அறிவியலாளர்கள் செய்தது என்னவென்றால் மெர்க்குரி என்ற ஒரு தனிமத்தில் அணு எண் எண்பது. இந்த மெர்க்குரி அணுவிலிருந்து ஒரு புரோட்டான் அல்லது நியூட்ரானை அகற்றினால் அது தங்கமாக ஏ யு ஆக மாறும் வாய்ப்பு இருக்கின்றது. இதைதான் அறிவியலில் நியூக்ளியர் டிரான்ஸ்மிஷன், அணு மாற்றம் என்று சொல்கிறார்கள். இது எங்கே நடந்தது? துகள் வேகமூட்டிகள், அணு உலைகள் இவை அனைத்தும் மிக அதிக ஆற்றலை பயன்படுத்தி சில தங்க அணுக்களை உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இது ஊகமல்ல, ஆய்வகத்தில் நடந்த உண்மை. அப்படியென்றால் ஏன் தங்கம் தயாரிக்கப்படவில்லை என்றால் இது முக்கியமான பகுதி. ஒரு கிராம் தங்கம் உருவாக்க கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகும் என்ற காரணத்தினாலேயே அது தயாரிக்கப்படவில்லை என்று கூறலாம். பல ஆண்டுகள் இதை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். மிக அதிக மின்சாரம், அணு ஆற்றல் இதற்கு தேவைப்படுகின்றது என்று ஆய்வு அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இயற்கையில் கிடைக்கும் தங்கத்தை விலையை விட ஆய்வகத்தில் உருவாக்கும் தங்கம் ஆயிரம் மடங்கு விலை அதிகமாக இருக்கின்றது. அதனால்தான் அது அறிவியல் சாதனை, வணிகம் அல்ல என்ற முடிவுக்கு அவர்கள் வருகின்றார்கள். அதனால்தான் மனிதன் தங்கம் உருவாக்க முடியும், ஆனால் அது பயனுள்ள வழி அல்ல. உலகம் இன்னும் இயற்கை தங்கத்தையே நம்புகிறது. இதுவே தங்கத்தின் உண்மையான விலை ரகசியம் என்று நம்மால் கூற முடியும். என்ன மக்களே, இன்றைய காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வா காணொலியை பிறருக்கு ஷேர் செய்யுங்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்ற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.